Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி சூப்பரான ஒரு chutney recipe தாங்க பார்க்க போகிறோம். ஒரு 4 பொருள் இருந்தாலே போதும், இது செம்மையாக செஞ்சிடலாம். சூடான இட்லிக்கு நல்ல காரசாரமான chutney வச்சு சாப்பிட்டா யாருக்கு தாங்க பிடிக்காது, இழுத்துக்கிட்டே இருக்கும் இட்லி. அந்த மாதிரி கையேந்தி பவன் ஸ்டைலில் ஒரு சூப்பரான kara chutney recipe தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யலான்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய இந்த chutney க்கு தக்காளி பழம் 4 எடுத்திருக்கேங்க. ஒரு பெரிய வெங்காயம், தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பட்டவத்தல் எடுத்துக்கோங்க. நான் 3 பட்டவத்தல் எடுத்திருக்கேன். நல்லா காரமாக இருக்கும் இந்த பட்டவத்தல். இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த இன்க்ரீடியன்ஸை பூராமே வதக்க வேணாம், எதுவுமே செய்ய வேணாம். அப்படியே டைரெக்டாக போட்டு நம்ம அரைக்க போகிறோம். சின்ன சின்னதாக மட்டும் கட் பண்ணி போட்டு வெங்காயம் ஒரு வெங்காயம் போடுறதே போதுமானதாக தாங்க இருக்கும். தக்காளி நுனியில் அந்த மேலே இருக்கும்ல அந்த பிளாக்கை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 2-3 துண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணணுன்ற தேவையில்லை. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மட்டும் அரைச்சிட்டு வந்துட்டாலே போதும். இந்த மாதிரி இருக்கணும். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க இந்த chutney. ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். சமைக்க தெரியாது அப்படின்றவங்க கூட இதை ஈஸியாகவே வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைப்பட்டிருக்கணும் chutney. இதை அப்படியே ஒரு கிண்ணத்தில் மாற்றிடலாம். இது மேலே 1 டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்கங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லா ஃப்ளேவராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ராவா சாப்பிட்றது பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க நம்ம தாளிக்கையில் இந்த chutney யை ஊற்றிட்டு 2 கொதி கொதிக்க வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம். பொதுவாகவே எல்லா ரோட்டு கடையிலையுமே இந்த மாதிரி chutney தாங்க ட்ரை பண்ணுவாங்க. இது ஈஸியாகவும் வேலை முடியும், டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்குன்றனால தான். இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் போட்டுடலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை இது மட்டும் நல்லா பொரிய விட்டுட்டு நல்லெண்ணெயில் தான் தாளிக்கணும். அப்போ தான் வாசம் நல்லாயிருக்கும். அதோடையே சேர்த்து ஊற்றிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி நல்லா சுருக்குன்னு இருக்குங்க இட்லி கூட வச்சு சாப்பிடையில. நம்ம AnanAthi Family சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சூடான இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடல செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த chutney. பாருங்கள், லுக்கே எவ்வளோ அட்ராக்டிவாக கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. சடனாக ஒரு சிம்பிள் chutney அரைக்கணும் அப்படின்னு சொன்னால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். நான் முன்னாடியே சொன்னது மாதிரி பச்சை வாசனை உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் தாளிக்கலையே chutney யை இப்போ நம்ம சூடான இட்லி கூட இதை வச்சு சாப்பிட போகிறோம். இட்லி, தோசை, அப்புறம் தயிர் சாதம் எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிடவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க.
பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய chutney recipes எல்லாமே நம்ம வீடியோவில் இருக்குங்க. ஒவ்வொன்றா பாருங்கள். 4 தக்காளி பழம் மட்டும் இருந்தாலே போதும், சூப்பரான chutney செய்யலாம். அது ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். லுக்கை பாருங்கள் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்ட்டு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். Thank you for வாட்சிங் my video.